வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் ரெசிபி paal kuzhukattai தான் செய்ய போகிறோம். பர்ஃபெக்டான paal kuzhukattai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உப்பு ½ டீஸ்பூன், நெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் எதுக்குன்னா ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் சுடு தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு ஆறுனதும் நம்ம கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம சுடு தண்ணி விட்டு நல்லா பிசையும் போது அந்த பால்ஸ் வந்து உடையாமல் நல்லா சூப்பராக இருக்கும். நார்மல் வாட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது கொழுக்கட்டை வந்து உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் சுடு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். நான் ஒரு 750 ml பால், தண்ணி சேர்க்காத பால் எடுத்திருக்கேன், காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன். இப்போ பால் கொதிக்கிற டைமில் நம்ம இதை சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக உருட்டும் போது சீக்கிரமாக வேகும். இதிலிருந்து கொஞ்சம் மாவை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கலாம். கையில் நெய் தடவியோ இல்லை தண்ணி தொட்டு கூட நீங்கள் சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, பால்லையே தான் நான் இது எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். தண்ணியில் கொதிக்க வைக்காமல் பாலில் நல்லா வெந்து வரும்போது அந்த உருண்டையில் நல்லா அந்த பால் வந்து சேர்ந்து நல்லா வெந்து வரும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டையாக சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்க்காம ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து உடையாமல் இருக்கும். இது ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் paal kuzhukattai பிடிக்குமோ அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாலில் நம்ம தண்ணி சேர்க்காம இந்த பால்லேயே இந்த உருண்டைலாம் நல்லா வெந்து வரும்போது க்ரீமியாக ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்ய தெரியாதவங்களுக்கு கூட சூப்பராக நல்லா வரும். ஈஸியாக செய்யலாம். இது கரெக்டான பர்ஃபெக்டான மெத்தட் இது. யாருக்கெல்லாம் paal kuzhukattai பிடிக்குமோ அவங்களுக்கும் இதெல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த உருண்டைகள்லாம் உடையாத அளவுக்கு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேகிற டைமில் நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்ச தேங்காவெல்லாம் சேர்த்துட்டு 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். திக்கான ஃபஸ்ட்டு பால் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போது 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிற இந்த பால் ஏடுங்கள்லாம் எடுத்து விட்டுடலாம். பால் பாருங்கள், நம்ம சேர்த்ததை விட பாதி அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் இன்னும் நம்ம அரிசி மாவை கரைச்சி சேர்த்துக்கலாம். இன்னமும் திக்காயிடும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கரைச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். கட்டிப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போது சர்க்கரை 1 கப் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்குறீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை சுடு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். இந்த கொழுக்கட்டெல்லாம் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. ஒன்று கூட உடையவே இல்லை. நல்லா இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். முதல் பால் எடுத்தால் போதும், ரெண்டாவது மூணாவதுலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம தேங்காய் பால் சேர்க்கும்போது இன்னும் ரிச்சாக இருக்கும். நம்ம தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் paal kuzhukattai பிடிக்குமோ அவங்க லைக் ஒன்று போட்டுருங்க. கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், ஒரு சூப்பரான paal kuzhukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ முழுவதும் பார்த்ததற்கு நன்றி.